நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவில் மேட்டுப்பாளையம் புது பேருந்து நிலையம் அமைக்கப்படும் இடத்தை நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஆர் ராசா அவர்கள் பார்வையிட்டார். அவருடன் நகராட்சி ஆணையாளர், நகரமன்ற தலைவர், துணைத் தலைவர், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேட்டுப்பாளையம் ஊட்டி ரோடு கல்லார் பகுதியில் சாலை விபத்து. பொலேரோ வாகனம் விபத்துக்குள்ளானதில் இருபத்தி இரண்டு அடி பள்ளத்தில் வாகனம் கவிழ்ந்தது. கணவன் மனைவி இரண்டு பேர் வாகனத்தில் பிரயாணம் செய்தனர். அதில் கணவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக தகவல். வள்ளிமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் திருக்கோவில் பிரம்மோற்சவ தேரோட்டம் துவக்கம். வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகா வள்ளிமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோயிலில் பிரம்மோற்சவத்தின் வள்ளிமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் திருக்கோவில் பிரம்மோற்சவ தேரோட்டம் துவக்கம். முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இருபதாம் தேதி இன்று செவ்வாய்க்கிழமை மாலை துவங்கியது. தேர் புதுப்பிக்கப்பட்டது. இன்று செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணிக்கு தேரோட்டம் பூஜையுடன் துவங்கியது. ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். நான்கு நாட்கள் மலையை சுற்றி வந்து நிலையை அடையும் ஏற்பாடுகளை அறநிலையத்துறையினர் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பிரபல தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பெண் ஒருவருக்கு வேறொருவரின் மருந்தை மாற்றிக் கொடுத்ததால் பரபரப்பு. மருந்தை உட்கொண்ட பெண் உடல் நலம் பாதிக்கப்பட்டதால் அரசு மருத்துவமனையில் அனுமதி. திண்டுக்கல் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் மாசி பெரும் உற்சவத்தை முன்னிட்டு இன்று தரகுமண்டி குமாஸ்தாக்கள் மண்டகப்படி பால்குடம் முளைப்பாரி. வேலூரில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன தேர்விலிருந்து முழு விலக்கு அளிக்க வேண்டும், மேலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி பார்வையற்ற கல்லூரி முன்னாள் மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் சங்கங்கள் ஒருங்கிணைந்து ஒன்பது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ரிசர்வ் வங்கியின் ஆளுமைக்கு உட்பட்ட வங்கிகளில் கணக்கு வைத்துள்ளவர்களுக்கு ஜீரோ பேலன்ஸ் மற்றும் முறையான பயன்பாடு இல்லாமல் இருக்கும் கணக்குகளுக்கு அபராதம் விதிக்கக்கூடாது. இதுபோல பல அதிரடி நடவடிக்கைகளை உத்தரவிட்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்த அனைத்து வங்கிகளுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பு எட்டு போராட்டங்களை நடத்தியும் தமிழக பட்ஜெட்டில் மின் கட்டண குறைப்பு தொடர்பான அறிவிப்பு இல்லை. இதனால் மாநில அளவிலான குறு சிறு தொழில் நடத்துவோர் ஏமாற்றமடைந்துள்ளனர். பட்ஜெட்டில் மின் கட்டண குறைப்பு தொடர்பான அறிவிப்பு இல்லாவிட்டால் எங்கள் போராட்டம் லோக்சபா தேர்தலில் எதிரொலிக்கும் என்று தமிழ்நாடு தொழில்துறை கூட்டமைப்பினர் அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் கூட்டமைப்பின் மாநில நிர்வாகிகள் பங்கேற்கும் ஆலோசனைக் கூட்டம் இன்று திருச்சியில் நடந்தது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.